Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் விஷ்ணுமாயனும் நரசிம்மரும் எப்பவும் துணையா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித வாழ்வு மனித வாழ்வை பொறுத்தவரை ஒரு கேள்விக்குறிதான். ஆனா சிலர் வாழ்வை பொறுத்த வரைக்கும் அது ஆச்சரியக்குறியா மாறலாம். சிலர் வாழ்க்கையில கேள்வியும் ஆச்சரியம் நிறைந்ததாகத்தான் அமையும். நம்முடைய திரைவு திறமையும் அறிவும் ஒரு காலகட்டத்துல ஆச்சரியமா இருக்கலாம், இல்ல கேள்வியா கூட மாறலாம். நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் அமையுமானால் எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம் வரும். அவ்வளவுதான் இவன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று எண்ணுகின்ற எதிரிகள் மத்தியில, சத்துக்கள் மத்தியில நீர்மூழ்கி கப்பல் மாதிரி வருகின்ற ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆனா இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தி, அதாவது சொல்லுவாங்க திசை தசை என்று சொல்வார்கள். குரு தசையாகட்டும் இல்ல சனி தசையாகட்டும் இல்ல ஏதோ ஒரு கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்களுடைய தசை நடக்கும் பொழுது கண்டிப்பா இவங்க வாழ்வை புரட்டி போடும். அந்த நேரத்துல நம்ம சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ ஒரு காலகட்டத்துல பயிற்சி ஆகும் வருடா வருடம். ஆனாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மகா தசை என்று சொல்வார்கள். இந்த ஏழரை சனியினுடைய தொடக்கம் என்று சொல்வார்கள். சனி தசையினாலே ஒரு அச்சம், பயம், ஒரு நடுக்கம். அந்த நிலையில தான் நம்ம பார்க்கிறோம். அச்சப்பட தேவையில்லை, நடுங்க தேவையில்லை. அன்போடு நெருங்கினால் அரவணைத்துக் கொள்வான். நெருங்கி பார்க்க வேண்டும், நெருங்கி பார்க்கணும். அப்படி நெருங்கி பார்த்து விட்டாலே போதும், இவனை மாதிரி ஒரு தாய், இவனை மாதிரி ஒரு தந்தை, இவனை மாதிரி ஒரு கருணை கடல் இல்லை. சோழி பிரசனத்துல சொல்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது வருட காலம், அடுத்தது அதாவது நீண்ட காலம் தன் வலையில வச்சிருப்பாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது வருட காலம் அவர் இருக்கும் இடம், இடத்தை பொறுத்து அவருடைய பலாபலங்களை தரும். நற்பலனோ கெடுபலனோ அந்த நிலையை அவர் தரக்கூடியவர். அதுவும் பாத்தீங்கன்னா நற்பலன் கெடுபலன் இரண்டுமே கர்மாவுக்கு ஏற்ற வகையில தான் அது அமையும். நமக்கெல்லாம் குருனா பிரகஸ்பதி தானே, இல்லைங்க? சனி பகவானும் ஒரு குரு தான். என்ன கொஞ்சம் கடுமை நிறைந்த ஒரு குரு. போனா போதும் விட்டுருவாராம் அந்த குரு, தண்டிக்க தயங்காதவன், அதாவது அடித்து திருத்துபவன். அந்த வகையில பார்க்கும்போது இவன் கொடுத்தால் எவன் தடுப்பான், இவன் தடுத்து விட்டாலோ எவர் கொடுத்தும் பலன் இல்லை. அந்த வகையில இந்த சனி மகா திசை இந்த பாத்தீங்கன்னா மகரம், மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒண்ணு ரெண்டு. அதே நேரத்துல ஒரு திசை தசையை வச்சு சனி மகா தசையை வைத்தெல்லாம் முழுமையான பலன் தர முடியாது. அந்த காலகட்டத்துல என்ன புத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். இந்த புத்தி எல்லாம் இல்லாம இருந்தா போதும், தப்பித்தோ பிழைத்தோ. இல்லாமல் இருக்குமா? மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எல்லாம் உடம்புனா எல்லாமே இருக்கும். அதாவது சூரிய புத்தியோ, ராகு கேது புத்தியோ, செவ்வாய் புத்தியோ, சந்திரனுடைய புத்தியோ, செவ்வாயுடைய புத்தியோ இல்லாமல் இருந்து விட்டால் நலம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த புத்திகள் இருந்தாலும் கூட ஒரு நூறு சதவீதமான சனி மகா திசையில நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தா மகரம். அதாவது அந்த ஒரு வயது பிறந்ததில் இருந்து ஒரு ஐம்பது வயது அந்த இடைப்பட்ட காலம் ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு காலமாக அமையுமா இவர்கள் வாழ்வு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ரெண்டுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயது வரை எவ்வாறு இருக்கும். மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு. அடுத்து மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம். மகர ராசி அன்பர்களே, இந்த சனி மகா திசையில பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அதிகமான ஒரு நூறு சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா மகரம் தான். பிறக்கின்ற மகர ராசியில ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்க அப்பா வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருப்பார், ஒரு சராசரி நிலையில இருந்து உன்னதமான நிலை அடைப்பார். அந்த ஒரு வயதுல இருந்து ஒரு ஆறு வயது யாரோ தாயையோ தந்தையோ சார்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம், அவன் வாழ்வினுடைய அந்த படிப்பு என்று சொல்லக்கூடிய அதுல தொடங்குகிற ஒரு காலகட்டம். இந்த படிப்பு வந்து ஏனோ தானோன்னு தான் இருக்கும், ஒரு நிறைவா இருக்கு இருக்காது, ஒரு குறைபாடோடு இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா கற்றலை விட கேட்டல்ல ஞானம் மிக்கவர்களாக இருப்பார்கள், எதிர்த்து போராடுகின்ற ஒரு குணம் இருப்பார்கள். அந்த ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் அற்புதமான ஒரு காலம், அருமையான ஒரு காலம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிகுந்த காலம். தந்தையினுடைய திறமையும் அரவணைப்பும் பாசமும் இவர்களுக்கு கிடைக்காது. அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல மகர திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் சத்ருனே நான் சொல்லுவேங்க. அந்த அப்பாவினுடைய பாசத்துக்கு இவர்களை ஏங்கினாலும் கூட அது கிடைக்காமலே ஒரு கேள்விக்குறி. தாயும் தந்தையும் எல்லோருக்கும் அமையுமா? தாயை போல தெய்வம் இல்லை, தந்தையை போல குரு இல்லைன்னு எல்லாருக்கும் அப்படி கிடையாதுங்க. சும்மா சொல்லிக்கலாம், பெருமையா வேணா சொல்லிக்கலாம், தாய் இல்லாமல் நான் இல்லை, இதெல்லாம் பாடலாம். ஆனா வாழ்க்கை இயல்பு சராசரி வாழ்க்கையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் என்பதை பொறுத்தவரை இவர்கள் எங்கிருந்து வர்றாங்க, எப்படி வர்றாங்க, பிறப்பில் இருந்து இந்த பன்னிரெண்டு வயது வரைக்கும் கடுமையான ஒரு போராட்டங்களை சந்திக்கின்ற ஒரு காலகட்டமா தான் இருக்கும். இவங்களுக்கு படிப்பே கல்வியே காலம் கடந்துதான் ஆரம்பிக்கும். ஆனாலும் கூட ஒரு நிம்மதியா, ஒரு சந்தோஷமா, ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு வாழ்வை இவர்கள் அனுபவிப்பார்கள். இந்த காலகட்டத்துல தந்தை ஒரு உச்சாணி கொம்புல உட்கார்ந்து இருப்பாரு.
அருமையான ஒரு சந்தர்ப்பம். அனுபவ கல்வியைத்தான் தந்தையும் தாயும் பெற்றிருப்பார்கள். இந்த ஒன்னில் இருந்து பன்னிரெண்டு. அதுக்கு அடுத்ததான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயது பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று ரெண்டு, மகர ராசி ஆன்மீக அன்பர்களே, இந்த காலகட்டம் நாம் மகர ராசிக்கு சொல்லியே தீர வேண்டும். காரணம் என்னன்னா, இந்த வயதிலேயே ஆன்மீகம் தொடங்கிவிடும். இந்த காலகட்டத்திலேயே தெய்வ நம்பிக்கை ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து விடுவார்கள். தந்தை தந்தை தாய், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லாருக்கும் அப்படி இல்லை, சிலருக்கு இருக்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு ஏங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த இளமையிலே ஒரு வறுமையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் வறுமையாக இருந்தாலும் கூட யாரிடமும் கையேந்தாத ஒரு நிலைதான், நிம்மதியான ஒரு காலகட்டம். படிப்பை பொறுத்தவரை ஏனோ தானோ தான். ஒரு மிகவே உயர்ந்த நிலை, உன்னதமான நிலையை நோக்கி நகர வேண்டும். மிகப்பெரிய படிப்பு படிக்கிறதுனா ஒரு போராட்டமாகத்தான் அமைந்துவிடும். ஆனாலும் போராடினாலும் கூட அந்த அந்த எல்லையை தொட்டு விடுவார்கள். கல்வியின் எல்லையை தொடுகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் பதிமூணுல இருந்து பத்தொன்பது. குடும்பத்துல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனசு தடுமாறுகின்ற ஒரு காலகட்டம், மனசு போராடுகின்ற ஒரு காலகட்டம். காரணம் சந்திர புத்தி இருந்தால். அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக சின்ன வயசுலே காதல், சின்ன வயதிலே அன்பு, சின்ன வயதிலே ஒரு ஈர்ப்பு. எளிதில் இவர்களை இவர் இவர்கள் எளிதில் பிறரை ஈர்த்து விடுவார்கள். பிறருடைய ஈர்ப்புக்கு இவர்கள் எளிதில் வசப்பட்டு விடுவார்கள். இதுதான் முக்கியம். இந்த காலகட்டத்துல கவனமாக இருக்கணும். படிப்புல முழு கவனம் இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல வழிகாட்டுதல் இல்லாமல் தத்தளித்து போவார்கள், தவித்து போவார்கள். ஆனாலும் கூட இந்த சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே பள்ளியை விட்டுட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுவார்கள். எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் கலந்த உணர்வு இந்த காலகட்டத்துல இருக்கும். அடி வயிற்றுல என்ன பண்ண போறோமோ என்ற ஒரு கவலை. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது அந்த பூர்வீக சொத்து இவர்களுக்கு கிடைக்காமலே போய்விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். தாத்தா பாட்ட முப்பாட்ட சொத்து எல்லாம் இருக்கும், அது இவர்களுக்கு கிடைக்காமல் இவர் தந்தையே தடுத்து விடுவார், இல்லை வித்துருவாரு, ஏதோ ஒண்ணு நடந்துரும். அப்படிப்பட்ட ஒரு திக் பிரமை, ஒரு பதில் மேல் பூனையான வாழ்வை இந்த காலகட்டம், அதாவது பதிமூணுல இருந்து பத்தொன்பது. அடுத்தது பாத்தீங்கன்னா இருபதில் இருந்து அந்த நாற்பது வயது எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு இந்த சனி மகா தசையில என்ன இப்ப பார்க்கலாம்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருவோணம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒண்ணு ரெண்டு. மகர ராசி நான் சொன்னேன் அல்லவா இந்த காலகட்டம், அதாவது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வயதுங்க, இந்த இருபதுல இருந்து நாற்பது வயது அறிவு திறமை எல்லாம் இருந்தாலும் கூட, குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல நான் சொன்னேன் அல்லவா ஒண்ணு ரெண்டுக்கு அதிபதி, ஒண்ணு ரெண்டுக்கு அதிபதி சனியாக இருந்தாலும் கூட பக்கபலமா இருப்பாரு. இப்ப இந்த உதாரணமா ஏழரை சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, பாத எது வந்தாலும் உயிருக்கு உத்தரவாதம், ஆணாயினும் பெண்ணாயினும். அதே நேரத்துல சத்துருக்கள் என்று சொல்லக்கூடியவங்க இவங்க நல்லதே பண்ணாலும், யாருக்கு உதவி செய்தாலும், யாரை தோளில் சுமந்தாலும் அவர்கள் முதல் எதிரியாக இவருக்கு மாறுவார்கள். இந்த காலகட்டத்துல சந்திப்பாங்க. நல்ல திருமண யோகம் கிடைக்கும். ஆனா ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்வு. அந்த உறவு என்று பார்த்தா அந்த கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, சகோதரன் சகோதரி உறவா இருந்தாலும் சரி, ஒரு புரிபடாத ஒரு நிலைதான். நீங்கள் நெருங்கி போனாலும் அவர்கள் விலகி போகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் இந்த நாற்பது வயதுல ஒரு திருமணம் நடைபெறும். திருமணம் நல்ல திருமணம் முடிந்தவரை தொண்ணூறு சதவீதம் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாகத்தான் அமையும். காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஏன் பாத்தீங்கன்னா, நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இவர்கள் நெருங்கி போனால் அவர்கள் விலகி போவார்கள், அவர்கள் நெருங்கி வந்தால் இவர்கள் விலகி போவார்கள். அதுக்கான காரணம் என்ன? சனி பகவான். சனி பகவான் ஏன் எதனுடைய அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த ஒண்ணு ரெண்டுக்கு அதிபதி தான் இந்த விளையாட்டு. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல ஒரு நிலையான தொழில், ஒரு நிம்மதியான தொழில் கிடைப்பதற்கு போராட்டமான ஒரு வாழ்வு. அரசு துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறிதான். அரசு துறையில ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் எதெல்லாம் இவங்க காலடி எடுத்து வைக்கின்றார்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அடைந்தாலும் அந்த பரமபத பாம்பு மாதிரிதான் உயர்ந்த நிலைக்கு அவங்க நெருங்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு தடையினால, ஏதோ ஒரு பிரச்சனையினால படிப்படியாக இறங்க மாட்டாங்க. சர்ருன்னு இறங்கி எங்க விட்டீங்களோ அங்கே வந்து நின்றுடுவாங்க. அதுக்கு அடுத்த முயற்சி, அடுத்த படி. இப்படித்தான் இவர்களோட வாழ்க்கை ஒரு போராட்டம் கலந்த, ஒரு ஏமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்வு தான் இந்த சனி மகா திசையில நடக்கும். ஆனா சொல்லுவாங்க, சனி மகா திசையில ஒன்னு ரெண்டுக்கு அதிபதி சனி பகவான் அள்ளி கொடுப்பார், நூறு சதவீதம் நற்பலனை தருவார் என்றெல்லாம் சொல்வார்கள். எல்லாம் சொல்றதுக்கு வேண்டாம், எளிது, வாழ்ந்து பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருவோணம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒண்ணு ரெண்டு.
மகர ராசி ஆன்மீக அன்பர்களே, இந்த வயது இதை நான் சொல்லணும், இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க, நிதானமா கேளுங்க. ஏன்னா இந்த சனி மகா திசை என்பது அந்த ஒண்ணு ரெண்டு வீட்டுக்கு அதிபதினு சொன்னாலும் கூட இந்த காலகட்டத்துல இந்த ஐந்து புத்தியும் இல்லாம இருக்கும். எந்த ஒண்ணு செவ்வாய் புத்தி, அடுத்தது சந்திரனுடைய புத்தி, சூரிய புத்தி, ராகு கேது புத்தி. இது இல்லாமல் இருக்குமானா வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒன்று நடந்த புத்தி நடந்து கொண்டுதான் இருக்கும். இவர்கள் இந்த இந்த வயது சொன்ன இல்லையா, நாற்பத்தி ஒண்ணு ஐம்பதுல சந்திர புத்தி நடந்தால் மன சஞ்சலம் மிக்கவர்களாக ஒரு நிலையான இடத்தை நோக்கி நகரக்கூடிய தன்மை இல்லாதவர்களாக இருப்பார்கள். இவர்களை இவர்களாலே புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரத்துல ஒரு முக்கியமான புத்தி நடக்கும் இப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பா, அதுதான் கேது புத்தி, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது புத்தி. இல்லறத்தை சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். மன ரீதியா சிலர் வந்து வெளி தொழில் ரீதியா வெளியூர்ல போய் சந்தித்து இருப்பார்கள். அதே நேரத்துல அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை எதிலுமே முழுமை பெற முடியாத ஒரு நிலையை சந்திப்பார்கள். அதுக்கு காரணம் சூரிய புத்தி தான். உயர்ந்த இடத்தை நெருங்குவார்கள். அந்த இடத்தை நெருங்குவதற்கு முன்பே இவர் யாராவது ஒருத்தர் அந்த இடத்தை விட்டு இவரை நகர்த்தி விடுவார்கள். போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வை இவர்கள் சந்திப்பார்கள். நான் சோழி பிரசனத்துல தான் சொல்றேன். தசா புத்தி எப்படி கணிக்கிறார்களான்னு எனக்கு தெரியாது. அந்த சோழி பிரசனத்துல இந்த சனி தசை நடக்கும் பொழுது இந்த புத்திகள் எல்லாம் இருக்கும் பொழுது இவர்கள் இந்த நிலையை அடைவார்கள் என்று சொல்லிட்டேன். சரி, இவங்க வாழ்க்கை என்ன சனி திசைகள்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது எல்லாம் இருக்கும், ஆனா இல்லை. எல்லாம் இருக்கும், அறிவு இருக்கும், திறமை இருக்கும், மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, பேரு புகழ் அத்தனையும் இருந்தும் இல்லாத ஒரு விரக்தி நிலை தான் இவங்க அந்த வயது, அந்த நாற்பதுல இருந்து ஐம்பது வயது வரைக்கும், நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வயது வரைக்கும். அப்ப இவங்க வாழ்வு என்னன்னா ஒரு போராட்ட பிறப்பில் இருந்து அந்த ஐம்பது வரை ஒரு போராட்டத்தை சந்திக்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த சனி மகா தசையில அவருக்கு கொடுக்கும். அதே நேரம் அந்த புத்தி நடைபெறும் போது சில மாற்றங்கள் ஏற்படலாம், சில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். என்னை பொறுத்தவரை பிறருக்கு சந்தோஷத்தை தருவார்களே ஒழிய இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது ஒரு பாலைவன பசுஞ்சோலை தான். கவனமாக நிதானமாக இவருடைய வாழ்வை கடத்த வேண்டும். அதாவது ஒண்ணு சொல்றேங்க, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தலைமையில் கத்தி தான், ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்வு தான், நிம்மதியை இழக்கின்ற ஒரு வாழ்வு தான். எப்ப பிறந்தீங்களோ அந்த ஐம்பது வயது வரை ஒரு போராட்டம் தான். ஆனாலும் எல்லாரும் அப்படி இருப்பாங்க. நான் நல்ல தசா புக்தி, இறை அருள், குருவருள் இத்தனையும் மொத்தமாக அமையுமானால் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனா முழுமையான நிலை இதுதான். ஏன்னா அந்த ஒண்ணு ரெண்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியாது. அதே நேரம் இவர்கள் வந்து பரிகாரம்னு எடுத்துக்கிட்டா என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுக்கு பரிகாரம் செய்த முழுமையான பலனை அனுபவிக்கலாம். முழுமையா என்னுடைய அனுபவம் பரிகாரம் என்பது இல்லாட்டாலும் கூட ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட இவர்கள் சென்று நிற்க வேண்டிய இடம் என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் தான். ஆயிரம் தெய்வங்கள் நின்றாலும் கூட இவர்கள் சென்று நிற்க வேண்டிய இடம், மனமுருக பிரார்த்தனை பண்ண வேண்டிய ரெண்டே பேர் தான். ஒண்ணு சனி பகவான், இன்னொன்னு நரசிம்மர். அதுல இந்த லட்சுமி நரசிம்மர்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி லட்சுமியை மடியில் அமர்த்தி வைக்கின்ற லட்சுமி நரசிம்மரை இவர்கள் மனமுருக பிரார்த்தனை செஞ்சாலும் இவர்கள் சிந்துகின்ற கண்ணீருக்கு, இவர்கள் படுகின்ற வேதனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் நற்பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகக்காரன் என்று சொன்னாலும் கூட அந்த புத்திகள் நடக்கும் போது, அந்த புத்தி நடக்கும் போது சற்று கவனமாக இருந்து விட்டால், என்னதான் நீங்க கவனமா இருந்தாலும், என்னதான் நிதானமா இருந்தாலும், என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் உங்க வாழ்க்கையில சில பிரிவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருந்து விடுங்கள்.